ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாம் வளர்க்கும் கோழிகளை பார்த்தோன்னாக்கா இந்த மழை காலம் அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து அனைத்து கோழி பண்ணையிலும் கண்டிப்பாக சளின்ற ஒரு பிரச்சனை பயங்கரமாக இருக்கும். அதுக்கான மருத்துவ முறை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சளி வந்து வர்றதுக்கு முக்கிய காரணமே இந்த மழையில் வந்து கோழிங்க நனைஞ்சிட்டு இருக்கும். தண்ணி வந்து மாற்றி மாற்றி குடிக்கும், மழை தண்ணியும் நம்ம வைக்கிற தண்ணியும். அதனாலேயே மேக்ஸிமம் கோழிக்கு வந்து சளி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த சளி வந்து ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம கட்டுப்படுத்திட்டா ஈஸியாக கட்டுப்படுத்திடலாம். அதாவது ஆரம்ப ஸ்டேஜை கடந்து போயிடுச்சுனாக்கா கொரைசான்ற ஒரு ஸ்டேஜுக்கு போயிடும். அப்புறம் வந்து அதை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொரைசா நோய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்ணை வீங்கிடும், அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு கண் பார்வையே சுத்தமாக போயிடும். அந்த லெவலுக்கு போயிடும். நம்ம அந்த லெவலுக்கு விடக்கூடாது. ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கண்டுபிடிச்சி அதை நிவர்த்தி பண்ணணும். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அப்படியே கோழி வந்து நைட்டில் வந்து அடையும் போது பாருங்கள், ஒரு சில கோழிலேருந்து சவுண்டு கரெக்ட் முறை கரெக்ட் பக்கம்னு சவுண்டு வரும். அதை வச்சு கண்டுபிடிக்கலாம் நைட் டைமில் வந்து சைலண்ட்டாக இருக்கும்போது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கோழி கண்கள்லேருந்து நீர் வடியும். அதேமாரி வந்து வாயிலேருந்து எச்சி ஊற்றுற மாதிரியே இருக்கும், உமிழ்நீர். இந்த சிம்டம்லாம் வச்சு நீங்கள் வந்து கோழி வந்து சளி பிடிச்சிட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணிக்கலாம். அதேமாரி ஒரு சில கோழி வந்து இறை எடுக்காது, குன்னிக்கிட்டு உட்காரும். நம்ம வெள்ளை காய்ச்சல்னு சொல்லிட்டு உடனே வெள்ளை காய்ச்சல் ட்ரீட்மெண்ட் பண்ண தேவையில்ல. இந்த சளி பிரச்சனைனாலும் அந்த மாதிரி பிரச்சனை வரும். அதை வந்து நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். சரி, அதுக்கான மருத்துவ முறை வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ஒரு ஆரம்பத்தில் ரொம்ப லைட்டாக இருக்கிறதுனாக்கா நீங்கள் வந்து பாருங்கள், இது வந்து ஷெப்லெக்ஷன் டேப்லெட்டு. பாருங்கள், ஷெப்லக்ஸ் 250 mg. இது வந்து 2 லிட்டர் தண்ணிக்கு ஒரு டேப்லெட்டை வந்து நீங்கள் நுணுக்கி போடுங்க. லைட்டாக சளி இருந்தாக்கா தொடர்ந்து ஒரு வாரம் கொடுக்கணும். ஒரு வாரம் கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து க்யூர் ஆகிடும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் மீடியமாக இருக்கா உங்கள் கோழிக்கு சளி மீடியம் இதையும் தாண்டி போயிடுச்சு, ஓரளவு கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மருந்து பாருங்கள்.
பாருங்கள், என்ட்ரோஃப்ளெக்சின் ஓரல் சொல்யூஷன், என்ட்ரோஃப்ளெக்சின் ஓரல் சொல்யூஷன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னாக்கா நோஸ் பார்க்னு இருக்குது, பிராண்ட் நேம் நோஸ் பார்க்னு இருக்குது. இதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அந்த மேரி குயின் பாருங்கள், மேரி குயின். இந்த மேரி குயின் சொல்யூஷன் பார்த்தீங்கன்னாக்கா என்ட்ரோஃப்ளெக்ஷன் ஓரல் சொல்யூஷன் தான் 10%. நீங்கள் வந்து மேரி குயின் கேட்டால் எல்லா கடையிலுமே கிடைக்கும். இது வந்து பிராண்ட் நேமு. ஆனால் வந்து டெக்னிக்கல் நேம், அதாவது வந்து கெமிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா என்ட்ரோஃப்ளெக்ஷன் ஓரல் சொல்யூஷன். நீங்கள் ஏன்னா அனைத்து பகுதியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த மேரி குயின் கிடைக்குமான்னு தெரியல. ஆனால் வந்து என்ட்ரோஃப்ளெக்ஷன் ஓரல் சொல்யூஷன் கேட்டாக்கா அனைத்து பகுதியும் எந்த கடையாக இருந்தாலும் எந்த ஊராக இருந்தாலும் நீங்கள் என்ட்ரோஃப்ளெக்ஷன் சொல்யூஷன் கேளுங்க, ஓரல் சொல்யூஷனு கண்டிப்பாக கிடைக்குங்க. இதை வாங்கி ஒரு லிட்டருக்கு 1 ml வந்து நீங்கள் வந்து தண்ணியில் கலந்து வேறு தண்ணி குடிக்காமல் பார்த்துக்கணுங்க முக்கியமாக. ஏன்னா நாம் வைக்கிற தண்ணியை வந்து குடிக்காமல் வேறு தண்ணி குடிச்சின்னா கண்ட்ரோலே ஆகாது. அதனால் வந்து நீங்கள் வேறு தண்ணி குடிக்காமல் பார்த்துங்க. ஒரு லிட்டருக்கு 1 ml வந்து கலந்து வைங்க. இதுவும் தொடர்ந்து வந்து ஒரு வாரம் வைங்க, அப்போ தான் கண்ட்ரோல் ஆகும். ஃபீவரு மற்றபடி காய்ச்சல் அதெல்லாம் உடனே கண்ட்ரோல் ஆகிடும். சளின்றது பொறுமையாக தான் கண்ட்ரோலில் வரும். நீங்கள் நாட்டு வைத்தியம் எந்த மருந்து கொடுத்தாலும், அதனால் எந்த மருந்து கொடுத்தாலும் ஒரு வாரம் கொடுங்க. ரொம்ப சிவியர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறைச லெவலுக்கு போயிடுச்சு, கோழி வந்து ரொம்ப இறைய எடுக்க மாட்டுது, குன்னிக்கிட்டு இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு வந்து oxy tetracycline hydrochloride topical liquid அப்படின்ற ஒரு லிக்யூடு மருந்து இருக்குது. அதாவது oxy tetracycline hydrochloride topical liquid பாருங்கள் இந்த மருந்து. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து வெட்டினரி மெடிக்கல்லையும் கிடைக்கும். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 100 ரூபா வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதையும் தொடர்ந்து வந்து கண்டினியூவாக ஒரு வாரம் கொடுக்கணுங்க. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சளி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ற டைமில் இந்த மருந்தை கொடுங்க. ஆக்சி டெட்ராசைக்ளின் ஹைட்ரோகுளோரைடு இந்த கெமிக்கல் நேம் சொல்லி வாங்குங்க. ஏன்னா வந்து நம்ம கெமிக்கல் நேம் சொன்னால் தான் வந்து அனைத்து பகுதியிலையும் வாங்க முடியும். நம்ம வந்து பிராண்ட் நேம், அதாவது வந்து நோஸ் பார்க்குன்னு இருக்குது இதனுடைய நேம், பிராண்ட் நேமு, அதை சொன்னீங்கன்னாக்கா ஒரு சில ஏரியாவில் கிடைக்காது. அதனால் நீங்கள் கோழிக்கு எந்த மருந்து வாங்கினாலும் முடிஞ்ச அளவுக்கு கெமிக்கல் நேம் சொல்லி வாங்குற மாதிரி பாருங்கள். ஓகேங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு வைத்தியத்தை பற்றியும் நான் அடுத்த ஒரு வீடியோ போடுறோம்.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆக்சி டெட்ராசைக்ளின் குளோரைடு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கலர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோல்டு கலராக இருக்கும். இது நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணும்போது தெரியும் உங்களுக்கு ஒரு கோல்டு கலரில் தெரியும். ஆனால் வந்து பார்த்தோம்னா இந்த என்ட்ரோஃப்ளெக்சின் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வாட்ரு என்ன கலர் இருக்கோ அந்த கலர் தான் வரும். உங்களுக்கு அளவு பிரைட் வரலன்னு சொல்லி நீங்கள் மட்டும் அதிகமாக கலந்துடக்கூடாது. அதிகமாக கலந்தாலும் கோழிக்கு வந்து பாதிப்பு கண்டிப்பாக வரும். இந்த செப்ளெக்ஷன் டேப்லெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மைனரான ஸ்டேஜில், அதாவது ஆரம்ப ஸ்டேஜில் இருந்ததுனாக்கா இந்த செப்ளெக்ஷன் டேப்லெட்டே போடலாம். இதுவும் அனைத்து வெட்டினரி மெடிக்கல் ஷாப்லேயும் கண்டிப்பாக கிடைக்குங்க. மற்றபடி கோழி வந்து பார்த்திங்கனாக்கா சளி பிடிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமே இந்த மழை காலங்களில் நம்ம கோழி அடையிற இடம் அசுத்தம் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துங்க, ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக வந்து ஒரே இடத்துல அடைஞ்சி அப்படியே ஒரே பிளேஸில் உட்காந்துருக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் வந்து உங்கள் கோழி அடையிற இடத்த ஒரு ட்ரை பிளேஸாக வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப முக்கியங்க. மற்றபடி வந்து கோழிக்கு சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இந்த கோழி சளி பிடிக்கிறத நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கனாக்கா அதுக்கப்புறம் தான் வெள்ளை காய்ச்சல் ஸ்டார்ட் ஆகிடும். ஏன்னா வெள்ளை காய்ச்சல் ஆரம்ப அறிகுறியே வந்து சளினால் தான் வெள்ளை காய்ச்சல் வருது. அதுக்கு நீங்கள் ராணிகேட் இன்ஜெக்ஷன் பெருசாக இருந்தால் போட்டுக்கோங்க, சின்ன கோழியாக இருந்தாக்கா லசோட்டா போட்டுக்கோங்க. அதை பற்றி ஒரு தனி வீடியோ கண்டிப்பாக. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஃபஸ்ட் டைம் யூடியூப்பில் வந்திருக்கோம் நாங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு வீடியோவாக கண்டிப்பாக கொடுக்குறோங்க. எங்கள் பண்ணையில் என்ன பண்ணுறோமோ அதை கண்டிப்பாக வீடியோவாக கொடுக்குறோம். நீங்களும் கேளுங்க கமெண்ட் செக்ஷனில், உங்களுக்கு என்ன டவுட்டோ எந்த ஒரு வைத்திய முறையாக இருந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக கொடுக்குறோங்க. நன்றி, வணக்கம்.